வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன அப்படின்னா Than vinai, Pira vinai, செய்வினை, செயப்பாட்டு வினை. மாலதி மாலையை தொடுத்தாள், இது எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கேக்குறாங்க. ஆப்ஷன் ஏ செய்வினை, ஆப்ஷன் பி Seyappattu vinai, ஆப்ஷன் சி Than vinai, ஆப்ஷன் டி Pira vinai. ஸோ மாலதி மாலையை தொடுத்தாள் அப்படிங்கிறது வந்து செய்வினை தான் வரும். ஏன் அப்படின்னா ஒரு வாக்கியத்துல பாத்தீங்கன்னா செயலை செய்பவர் முதன்மையாக குறிப்பிட்டு அவர் செய்த செயலை வந்து குறிக்கும் வினை தொடர்ந்து வந்தால்தான் அதுக்கு பேர் வந்துட்டு ஆஹ் செய்வினை. ஸோ சுருக்கமா சொல்லணும்னா ஒருத்தவங்க செய்யற செயலை வந்துட்டு குறி அந்த குறிப்பிட்டு சொல்லும் போதுதான் வந்துட்டு அது பேர் வந்து செய்வினை. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா option A is the correct answer, செய்வினை. ஸோ இந்த மாதிரி Than vinai, Pira vinai, செய்வினை, செயப்பாட்டு வினையோட ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். ஸோ ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.